வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 82, நாட்டம் தேட்டம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொருள் காமம் என்ற இரு வகைக்கு அப்பால் பொதுமக்கள் வேறு எதை நாடுகின்றார்? பொருள் காமம் காலத்தில் கிட்டாவிட்டால் பொருந்தாத செயலாற்றி துன்பம் ஏற்பர். பொருள் காமம் இவை பெற்றுச் சலித்துவிட்டால் புத்திக்கு முதல் காணும் நாட்டம் உண்டாம். பொருள் காமம் காலத்தில் கிடைக்கவும் பின் பொது நோக்கில் துய்க்கவும் சூழ்நிலைகள் வேண்டும். இந்த கவிதை பாருங்க. மனிதர்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தானே தேடிச் செல்வார்கள். அப்படி அவர்களுடைய விருப்பமும் தேடலும் என்ன அப்படிங்கிறது அருட்தந்தை சொல்கிறார். ரெண்டே விஷயந்தான். உலகம் முழுக்க வாழுகின்ற மனிதர்கள் தேடுவது ரெண்டே ரெண்டு. என்ன வந்து, ஒன்று பொருள், இன்னொன்று காமம். இதில் பொதுவாக காமம் என்பதற்கு ஆண் பெண் அந்த பால் உறவு வேட்கைன்னு நினைப்போம். அப்படி அல்ல, ஆசை என்பதற்கான பொதுச்சொல் காமம். அனைத்து விருப்பங்களையும், நல்ல சாப்பாட்டில் விருப்பம், புது பைக் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த எல்லா ஆசைக்கும் காமம் என்று தான் பெயர். அப்போது மக்கள், சாதாரண பொதுமக்கள், அறிவில் உயர்ந்தவர்களை சொல்லலை, சராசரி மக்கள் இந்த இரண்டு விஷயந்தான், ஆசை, அந்த ஆசைக்குரிய பொருட்கள், இந்த இரண்டை தவிர அவங்க வேறு எதைத்தான் தேடுறாங்க? இந்த இரண்டும் அவர்கள் விரும்பிய பொருட்கள் காலத்தில் கிடைக்கலன்னா அவர்களுக்கு ஒரு வெறி வருது, எப்படியா அடையணும்னு. அப்போ தான் பொருத்தமில்லாத செயல்களை செய்து அதன் விளைவாக துன்பப்படுகிறார்கள். எந்த மனிதர்களுக்கு இந்த ஆசைப்பட்ட பொருளை அடைந்து அதில் ஒரு சலிப்பு வந்துடும் பார்த்தீங்களா? அப்படி சலித்து விட்டால் உடனே அப்போ தான் அறிவு ஒரு திருப்பம் கொள்கிறது. தன்னுடைய அறிவுக்கு மூலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் பிறக்கிறது. உலகம் முழுவதும் வாழுகின்ற மக்களுக்கு பொருள் காமம், அவர்களது ஆசைக்கு அவர்கள் ஆசைப்பட்ட பொருட்கள் உரிய காலத்தில் கிடைப்பதற்கும், அப்படி கிடைத்ததை அவர்கள் பொதுவாக பகிர்ந்து துய்க்கவும் சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிட்டால் இயல்பாக மனிதர்கள் அறிவின் மூலத்தை நோக்கி தங்கள் பார்வையை திருப்புவார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.